புரிதலும் விழிப்புணர்ச்சியும் தான் சிவமா?
நல்லா வச்சுக்கோங்க மைக்கை.
புரிதலும் விழிப்புணர்ச்சியும் தான் சிவமா? ந தீமையும் நன்மையும் பிறர் தர வரா சொன்னீங்க. அப்படி இருக்கும்போது கடவுள்னு ஒன்று ஒன்று இருக்குதா?
என்னது?
கடவுள் இறைவன் ஒன்று,
ஆ
அதாவது நன்மையும் தீமையும் பிறர் பிறர் தர வராங்கிறீங்க.
ம்
அப்புறம் கடவுள்னு ஒன்று எங்கிட்டிருந்து வந்துச்சு? அது நம்மளுக்கு இல்லாட்டா நம்ம தான் கடவுளா? கொஸ்டின் சரியில்லாட்டினாலும் நீங்கள் புரிஞ்சிருப்பீங்க, அதுக்கு தகுந்த பதிலை கொடுங்க.
தெளிவாக கூறுங்கள்.
இன்னும் கொஞ்சம் தெளிவு. அதாவது முதல்ல கேட்ட வினா என்ன? ஒன்றாம் நம்பர் வினா. அது என்னது?
புரிதலும் விழிப்புணர்ச்சியும் தான் சிவமா?
ஆ ரைட்டு சார், ரைட்டு. முதல் வினா. இரண்டாவது வினா?
இரண்டா இரண்டாவது வினா,
ம்
ந நன்மையும் தீமையும் பிறர் தர வரா.
ஆமாம்.
நன்மையும் தீமையும் நம்மளால தான் வருதுன்னா கடவுள்னா நம்ம தானா? கடவுளே நம்ம தானா? இறைவனே நம்ம தானா? அப்படி நம்மளே இறைவன்னா எந்த இறைவனுக்காக இறைவனை வந்து பின் நோக்கி நாம் போகிறோம்? ஒரு கேள்வி.
சரி, உட்காருங்க.
புரிதலும் விழிப்புணர்ச்சியும் தான் சிவமா என்று உரைக்கின்ற வினா. விழிப்புணர்வு மானிட தன்மை சிந்தைக்குள்ளிருந்து ஒரு செயல், ஒரு நிலை நோக்கிய விழிப்புணர்வு. இறை என்றால் யார், இறை எங்கிருக்கின்றான், என்ன செய்து கொண்டிருக்கின்றான், மானிட பிறப்பில் இருக்கக்கூடிய ரகசியங்களை அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு சிந்தை, ஒரு செயல் நோக்கிய விழிப்புணர்வு. அவ்விழிப்புணர்வு புரிதல் என்கின்ற நிலை நோக்கி செல்கின்ற பொழுது சிந்தை விழிப்படைகின்றது. அவ்வாறு விழிப்படைகின்ற புரிதலின் மூலமாக பெறுகின்ற உயர் நிலை, அந்நிலையே உயர் ஞானம் என்று அகத்தியன் உரைத்தோம். அது உயர் ஞானமே. புரிதலும் விழிப்புணர்வும் ஒருதனை நற்பாதைக்கு இட்டுச் செல்கின்றது. அவ்வாறு நற்பாதைக்கு செல்கின்ற ஒருவன் ஒரு ஞானியாக நடைபோடுகின்றான். ஒரு ஞானியாக நடைபோடுகின்றவன் தான் உண்மையில் விழிப்புணர்வும் புரிதலையும் ஏற்றுக்கொண்ட ஞானி சிவம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
உண்மை. இவ்விரண்டையும் ஏற்றுக்கொள்கின்றவன் ஞானி, ஞானியே சிவம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். முதல் வினாவிற்குரிய விடை. இரண்டாவது, தீதும் நன்றும் பிறதர வாரா எனில் யாம் தான் கடவுள், அனைத்தையும் உருவாக்கிக் கொள்கிறவர்கள் யாம். இருந்த பொழுதும் ஆலயத்திற்குள் சென்றும் எத்தகைய இறைவனை வழிபட வேண்டும், எத்த எத்தகைய இறைவனை யாம் வழிபட்டு கொண்டிருக்கின்றோம் என்று தொடுக்கின்ற வினா அகத்தியன் உரைக்கின்றோம். இத்தகைய வார்த்தைகள் கர்மவினை, பாவம், புண்ணியம், ஜென்மங்கள், இறைவன், பேய், பிசாசு, மாற்று நிலைகள், இவற்றையெல்லாம் பல்வேறு ஜென்மங்கள், இவற்றையெல்லாம் ஏற்றுக்கொள்கின்ற ஒருவன்தான் உயர் ஞானி இல்லையா? இதனை ஒற்றுக்கொண்டால் தான் இறை நம்பிக்கை, இறை பயணம், இறை ஆன்மீக பயணம் என்பதை ஒருவன் ஏற்றுக்கொண்டிருக்கின்றான் உண்மையில் என்பது அர்த்தம். இத்துணை மேல் இத்துணை நிலைகளின் மேல் சித்தன் உரைத்தவாறு இறைவன் இருந்தால் மாற்று சக்தி உண்டு, உயரம் இருந்தால் பள்ளம் உண்டு, வெப்பம் இருந்தால் குளிர்ச்சி உண்டு, இத்துணையும் உண்டு. இதனையெல்லாம் ஏற்றுக்கொள்கின்றவன் தான் ஒரு ஞானி. அவ்வாறு ஞானியாக இருப்பவன் எத்தகைய இறைவனையும் வணங்க வேண்டியது இல்லை என்று அகத்தியன் உரைக்கிறான்.
ஓம் அகத்தீசாய நமக. இன்னும் இன்னும் கொஞ்சம் வேணுமா?
என்ன கொஞ்சம் உள்ளுக்குள் சித்தன் வந்து எதற்காக இச்சற்சங்கமதில் யாம் தான் சிவம் என்று அகத்தியன் உரைக்க இவ்விடத்தில் வந்து அமர்ந்திருக்கின்றான். சித்தனோடு இறை நிலை கொண்ட அவன் இல்லாள் என் நிலை கொண்டு அமர்ந்திருக்கின்றாள். பார்வதி தேவியாக சீடர்கள் ஏற்றுக்கொண்டு அமர வைத்திருக்கின்றார்கள். இவனோடு அகத்தியன் யாம் சிவசூட்சம நூல் தாங்கிய சீடனாய் இவன் ஆற்றலுக்குள்ளிருந்து இவனை சரணாகதியோடு வழிபட்டுகின்ற காரணத்தால் இறை சிவசூட்சம நூலை தாங்கிய சீடனுக்குள் அகத்தியனாய் வந்து அமர்ந்திருக்கின்றோம் என்று சீடர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்கள் இல்லையா? அவ்வாறு ஏற்றுக்கொள்கின்ற நிலை இருக்கின்றதல்லவா? தனக்குள் சிவம் இருக்கின்றார் என்பதை உண்மையாக ஒருவன் ஏற்றுக்கொண்டு அவன் உண்மையான ஞான பயணத்தில் ஈடுபடுவானே ஆயின் அவன்தான் சிவம், அவன் வேறு எந்த ஆலயத்திற்கும் செல்ல வேண்டிய அவசியம் இல்லை என்று அகத்தியன் உரைக்கிறான்.
ஓம் அகத்தீசாய நம.
ஒரு சிவலிங்கத்தை கூட வணங்க வேண்டிய அவசியம் இல்லை, எவனையும் இருகரம் கூப்பி வணங்க வேண்டிய அவசியம் இல்லை. எப்பொழுது? இவன் போல் அமர்கின்ற பொழுது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகதீஷா.
இவன் போல் எனில் இவன் போல் சிவமாய் மாறிவிட்ட ஒருவனுக்கு சிவம் தேவையில்லை. இது உயர் சித்த நிலை மீறிய உயர் சிவஞானம் என்ற அகத்தியன் உரைக்கின்றோம். இது தொடுத்தது உயர் ஞான நிலை. உண்மையில் அனைத்தையும் அறிந்து கொண்டவன், அனைத்தையும் என்றால் யாமே அனைத்தும் என்று அறிந்து கொண்டவனுக்குள் எழுகின்ற நன்மையும் தீமையும் அவன்தானே படைக்கின்றான் என்பதை புரிந்து கொள்கின்ற ஒருவன்தான் சிவம். இவன் எத்தகைய ஆலயத்திற்கு செல்கின்றான்? இவன் எந்த ஆலயத்திற்கு சென்று வழிபடுகின்றான்? இவனை நோக்கி ஆலயங்கள் வந்து கொண்டிருக்கின்றது என்று அகத்தியன் கூறுகின்றோம்.
அத்துணை ஆலயங்களும் இவனை நோக்கி, இவன் தளம் நோக்கி வந்து கொண்டிருக்கின்றன. ஆலயங்கள் என்று எதற்காக கூறுகின்றோம்? ஆலயத்தில் இருக்கும் அத்துணை ஆற்றலும் மையம் கொண்ட தலம் பிரபஞ்சமகா அகத்திய வாலை சித்த சபை பிரபஞ்ச தலம் என்று உரைக்கின்றோம். உம்மை தேடி ஆற்றல் வரும், உம்மை தேடி சிவம் வரும், உம்மை தேடி அத்துணை ஆற்றலையும் கிரகிக்கக்கூடிய ஆற்றல் உமக்குள் இருக்கின்ற பொழுது நீர்தான் சிவம் என்று அகத்தியன் ஆசி வழங்குகிறார். பிரபஞ்ச பஞ்சபூத ஆற்றலை அடக்குகின்ற தவம் தியானம் இதனை கற்றுக்கொண்ட ஒருவன் அமர்கின்ற ஒருவனை நோக்கி அத்துணை ஆற்றலும் படையெடுக்கின்றன. அத்துணை ஆற்றலும் படையெடுக்கின்ற ஆற்றலை கிரகிக்கின்ற ஆற்றல் எவனிடம் உள்ளதோ அவன் சிவம் என்று அகத்தியன் உரைக்கின்றான். அனைவரும் சிவமே. யாம் முகப்புரையில் உரைத்தவாறு யாவரும் சிவமே. அமர்ந்திருக்கும் அத்துணை உயிர்களும் சிவம். அவனை உணர்கின்ற பொழுது தன்னை நான் யார் என்று அவன் அவனை உணர்ந்து உள்ளுக்குள் இருக்கும் வினாவிற்கு அவன் விடையாக மாறுகின்ற பொழுது அனைவரும் சிவம் என்ற அகத்தியன் உரைக்கிறான்.
ஓம் அகத்தீசாய நம.
ஆதலால் அனைத்து தீதும் நன்றும் உம்மால் வருகின்றன. படைப்பவனும் நீயே, ஆக்குபவனும் நீயே, அழிப்பவனும் நீயே, அருள்பவனும் நீயே. உனக்குள் இருந்து உமக்கு உம்மால் பிறர்க்கு என்ற அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.